நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரையல்ல உனக்கு புத்தாண்டு, தரணியாண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே புத்தாண்டு அப்படின்னு பாரதிதாசன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எழுதி வச்சாலும் இன்றைக்கு கூட அந்த சர்ச்சை அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கு. இன்னும் கூட தமிழருக்கு புத்தாண்டு எது, தையா இல்லை சித்திரையா அப்படிங்கிறது நீண்ட நாள் விவாதமாக, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலான விவாதமாக போய்கிட்டே இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட தமிழறிஞர்கள் சேர்ந்து தை முதல் நாள் தான் புத்தாண்டு கொண்டாடணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யாருமே அதை ஒத்துக்காட்டியும் கூட திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் மு Karunanidhi அவர்கள் சிஎம் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்கணும், அதனால தை முதல் நாள் புத்தாண்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது அஃபீஷியலாக தமிழக அரசால் அங்கீகரிக்கப்படுது. அதாவது தமிழக அரசால் திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படுது. அதற்கப்புறமாக ஒவ்வொரு ஆண்டுகளும் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிட்டு அந்த அரசாணைகள்லாம் வெளியிடுவாங்க இல்லையா, எல்லாத்துலேயும் வெளியிடப்பட்டு வருது. இப்போ இந்த நிலைமையில தான் ஒவ்வொரு ஆண்டு வெளியிடப்பட்டு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இரு எட்டுல தான் ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் ஆண்டை வந்து தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளுச்சு, ஆனால் இருந்தாலும் அந்த திருவள்ளுவர் ஆண்டுல முதல் மாதம் எது அப்படின்னு ஒரு சிறிய கேள்வி வந்து, ஏற்கனவே ஏன் அதில் ஒரு கேள்வி வரல அப்படின்னு பார்க்கும்போது அப்போ வந்து எல்லாருக்குமே தை முதல் நாள் தான் புத்தாண்டு அப்படின்னு தொன்று தொட்டு பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு குழுவினர் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி கூட ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலைமையில தான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மு Karunanidhi அவர்கள் ஆட்சியில் வந்து அன்றைய கவர்னர் க சுர்ஜித் சிங் பர்னாலா வந்து ஒரு விவாதம், அதாவது ஆளுநர் உரை ஒன்று நிகழ்த்துறாரு தமிழ்நாடு சட்டப்பேரவையில். அப்போ வந்து தை திருநாளை வந்து புத்தாண்டா அறிவிக்கணும் அப்படின்னு இந்த அரசு முடிவு எடுக்குது அப்படின்னு தன்னோட ஆளுநர் உரையிலையும் குறிப்பிடுறாரு. அதே போல அதே மாதம் வந்து தமிழ்நாடு புத்தாண்டு விளிம்புகை மசோதா அப்படின்னு ஒரு மசோதாவும் கொண்டு வந்து அன்றைய சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுது. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தை திருநாளை தான் தமிழக புத்தாண்டா கொண்டாடப்பட்டு வருது, தமிழக அரசின் சார்பாக அபிஷியலாக கொண்டாடப்பட்டு வருது. அதற்கடுத்து வந்த Jayalalithaa அவர்களோ ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாறுது, admk ஆட்சிக்கு வருது. ஒரு மூன்று ஆண்டுகள் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டா கொண்டாடப்பட்டுட்டு வருது. Jayalalithaa ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக அந்த புத்தாண்டு அப்படிங்கிறது மாற்றப்படுது. அதுக்கு வந்து Jayalalithaa அவர்கள் சில காரணங்களையும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த வாழ்வியற் களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டி தான் தை முதல் நாள புத்தாண்டா திமுக அரசு அறிவிச்சது. ஏகப்பட்ட தமிழறிஞர்களும் அதையே தான் குறிப்பிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வாழ்வியற் களஞ்சியம் அப்படிங்கிற நூல்ல ஆகம விதிகளின்படியும் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர தை முதல் நாள் புத்தாண்டு அப்படின்னு சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் மதுரை ஆதீனம் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட படிப்பகத்தில் வெளியான தமிழக பேரகராதி அப்படிங்கிற ஒரு நூலில் எல்லாத்துலேயுமே சித்திரை ஒன்றாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டா கொண்டாடப்பட்டு வருது, அதனால அதையே தான் நம்ம வரணும் அப்படின்னு Jayalalithaa அவர்கள் அதை மாற்றி அமைக்கிறாங்க. அது வரலும் அறிவு தளத்தில் மட்டுமே பேசப்பட்டுக்கிட்டு வந்த அந்த புத்தாண்டு அந்த விவாதம் வந்து அதற்கப்புறமாக அப்படியே மாறிட்டு வருது. என்னன்னா, திமுக காரங்க இல்லை தமிழறிஞர்கள் சில பேர் வந்து தை முதல் நாளை புத்தாண்டா கொண்டாடிட்டு வராங்க. அதுக்கடுத்து admk ஆதரவாளர்களோ இல்லை மற்ற சில தமிழர்கள் மற்ற குழுவினரோ வந்து சித்திரை ஒன்றாம் தேதியை வந்து தமிழ் புத்தாண்டா கொண்டாடிட்டு வராங்க. இந்த விவாதம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருது. திமுக திரும்ப ஆட்சிக்கு வந்த அப்புறம் த தமிழ் புத்தாண்டை வந்து மீண்டும் தை முதல் நாளாக மாத்திருவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அதை மாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அந்த ஆண்டு வெளியான ஒரு கேலண்டரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கேலண்டரில் வந்து தமிழ் புத்தாண்டா ஏப்ரல் பதினான்கு, அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பொங்கல் கிட்ட வரும்போது இந்த பொங்கல் பரிசு தொகை கொடுப்பாங்க இல்லையா, அந்த பொங்கல் பரிசு தொகை தொகுப்புல வந்து தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொங்கலுக்கு அந்த பேக்கை வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ மறுபடியும் ஸ்டாலின் வந்து தை முதல் நாளை வந்து புத்தாண்டு அறிவிக்க போறாரோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி வந்தது. ஆனால் அந்த வித எந் அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் வந்து திமுக அரசு சார்பில் வெளியிடப்படல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எதிர்பார்த்தாங்க, இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்பார்த்தாங்க, இப்போ இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதிர்பார்த்தாங்க. எந்த ஆண்டுலையுமே தமிழக அரசு வந்து தை திருநாளை வந்து புத்தாண்டா அறிவிக்க கிடையாது. சித்திரை ஒன்றாம் தேதி தான் புத்தாண்டா கொண்டாடிட்டு வராங்க. இப்போ இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கேலண்டர் வந்து வெளியே இருக்கு. இந்த கேலண்டர்லையும் பார்த்தோம்னா சித்திரை முதல் நாள தான் தமிழ் புத்தாண்டா அறிவிச்சிருக்காங்க. திமுக அரசு வந்துச்சு, திமுக தலைவர் மு Karunanidhi அவர்கள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டா தை திருநாளை தான் சொல்லியிருக்காரு. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் அதை வந்து வழிமொழியில, ஏன் வந்து அந்த தை திருநாளை வந்து புத்தாண்டா அறிவிக்கிற அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இன்னும் கூட அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து திமுக சார்பில் வரல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மேபி தேர்தல் வருது, இல்லை ஸ்டாலினோட முதல் டேர்ம் அப்படிங்கிறதுனால இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் ஒரு சின்ன பிரேக் வந்து கொடுக்கலாம். இப்போ மீண்டும் ரெண்டாவது டேர்ம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா இந்த ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து புதிய தமிழக சட்டப்பேரவை கொண்டு வரணும் அப்படின்னு மு Karunanidhi அவர்கள் ஆசைப்பட்டார் இல்லையா, அதை வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த தமிழக சட்டப்பேரவையாக மாற்றிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த தை திருநாளும். இதே மாதிரி இந்த தை திருநாளை வந்து தமிழ் புத்தாண்டா திமுக ஒருவேளை இரண்டாம் டேர்ம் வந்துருச்சு அப்படின்னா அந்த தை திருநாளை வந்து தமிழக புத்தாண்டா அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு வருது. ஆனா இன்னும் கூட பல அறிஞர்கள் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, திமுக தான் ஆட்சியில் இருக்கு, அதிமுக தான் இதுக்கு எதிர்பார்த்தது. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தா கூட எதுக்கு அந்த அறிவிப்பை வெளியிடறதுக்கு ஸ்டாலின் தயங்குறாரு அப்படின்னு பல பேர் கேட்டுட்டு வராங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல புதுசா வந்து அரசியல் தொடங்கி இருக்க விஜய் முதற்கொண்டு எல்லாருமே தை திருநாளை தான் புத்தாண்டா அறிவிச்சிட்டு வராங்க, அந்த கொள்கைகளை ஏத்துக்கிட்டு வராங்க. அப்படின்னு இருக்கும்போது எதுக்கு முதல்வர் வந்து இன்னும் இந்த அறிவிப்பை வெளியிடல அப்படின்னு பாதி பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து தமிழக புத்தாண்டா எதை வந்து நீங்க சொல்லுவீங்க, தை முதல் நாளா இல்ல சித்திரை முதல் நாளா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.